அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ஆம்லெட் குழம்பு செய்யலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு மாதிரி வச்சு நம்ம முட்டை பொரித்து போட்டு சமைக்கணும். இது எப்படி சமைக்கலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல அந்த முட்டையை கலக்கிறதுக்கு மசாலா நம்ம பார்த்துக்கிருவோம். முதல்ல வந்துட்டு நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காயை பீஸ் பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் திருவி எடுத்தனாலும் பரவாயில்ல, காரம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலை நம்ம சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து முட்டை உதிராமல் குழம்புல போட்டாலும் கரையாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை சொல்லுவோம். இது கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். முட்டை கவிச்சி அடிக்காமல் இருக்க முட்டைக்கு தேவையான உப்பு. நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கிருவோம். ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு, வெங்காயத்தில் தண்ணி வரும். ஸோ கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரிச்சுன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிருவோம். இல்லை சும்மா லேசாக, ரொம்ப வேணாம், லேசாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி கலக்கி முதல்ல சுட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த முட்டை ஆம்லெட் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. அந்த வெங்காயத்தில் அந்த தண்ணியே சரியாக போயிடுச்சு. நம்ம இப்போ இந்த மசாலா எல்லாம் அதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், இது 2 முட்டைக்கான மசாலா. இது நீங்கள் என்ன முட்டை நிறைய சேர்க்குறீங்கன்னா இன்னும் மசாலா அதிகப்படுத்திக்கிறங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. முட்டை வந்து நான் 2 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். நீங்களும் முட்டையை எப்போவுமே உடச்சி செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கிறங்க. ஒரு சில டைம் கெட்டு போயிருந்துச்சுன்னா எல்லாமே சேர்ந்து வீணாக போயிடும். இப்போ 2 முட்டையை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அடிச்சுக்கிருவோம். நல்லா இதை நல்லா நம்ம அடிச்சிடணும். நல்லா கலக்கி அடிச்சுதான் முட்டை வந்து நல்லா பொசு பொசுன்னு இருக்கும் நம்மளுக்கு. இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்தனால நம்மளுக்கு குழம்புல போட்டாலும் கரையாது. இப்போ வந்து நம்ம நல்லா அந்த மாதிரி அடிச்சுக்கிருவோம். நல்லா எவ்வளோக்கெல்லாம் அடிக்கிறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் முட்டை வந்து பொசு பொசுன்னு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்டது. வளத்தூருன்ற ஊரில் நான் கற்றுக்கிட்ட சின்ன வயசு ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதெல்லாம் அந்த காலத்தில் இப்படியெல்லாம் சமைப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து பார்த்து சமைப்பாங்க அந்த காலத்துலலாம் வந்து நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோக்கு நல்லா அடிச்சுக்கிறங்க. வந்து சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. வெங்காயத்தில் இருந்த தண்ணியே சரியாக போச்சு. இப்போ நம்ம வந்து தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அதை நல்லா ஆம்லெட் மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கிருவோம். நல்லா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். முட்டை வந்து நமக்கு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அப்படியே ஒரே ஒரு ஆம்லெட் மாதிரி அப்படியே ஊற்றிக்கலாம்.
அப்படியே மொத்தாவே இருக்கட்டும். மொத்தா இருந்தால் தான் நம்மளுக்கு கட் பண்ணி குழம்புல சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இது நல்லாயிருக்கும். அப்படியே சுற்றி கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கிடுவோம். நல்லா பொரியும் முட்டை வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தோசைக்கல்லில் இந்த நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா கூட அதில் கூட ஊற்றி கரெக்டாக திருப்பிக்கலாம். நான் அன்றைக்கி தோசைக்கல்லில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே இல்லை இந்த மாதிரி அடியில் கொடுத்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. கொஞ்சம் நேரம் ஸ்லோவாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நம்மளுக்கு இது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பழைய காலத்து ஒரு குழம்பு. இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பன்னு மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். ஒரே ஷேப்பில் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு நல்லா திக்னஸ் இருந்தால் பன்னு மாதிரி இருக்கும். கட் பண்ணி குழம்புல போடும்போது குழம்பு ஊறிக்கிட்டு இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து இதே மாதிரி மெத்தடில் பட்டை கிராம்பு போட்டுட்டு நமக்கு கறி கைமா போட்டு இதே மசாலாவில் கைமா போட்டும் கைமா உருண்டை செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து மசாலா இருக்கும். கொஞ்சம் நல்லா நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம் அந்த ஆம்லெட்டை. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு தோசைக்கல்லையும் அதே மாதிரி நம்ம செய்யலாம். சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி மறுபடி இன்னொரு ஈடு இருக்குது, அதையும் நம்ம அதே மாதிரி ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாக இருந்துச்சுன்னா தீஞ்சிரும். தீஞ்சிருச்சுன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. நின்று வேகணும், நின்று வெந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இதுதான் அப்படியே இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதையும் நம்ம அதே மாதிரி திருப்பி போட்டு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்னொரு ஆம்லெட்டு ரெடி ஆயிடுச்சு. போதும், நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு செய்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக அரிஞ்சுக்கிறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். தேங்காய் வந்து ஒரு கால் முடி அளவு தேங்காய் நான் வந்து பத்தையாக போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைக்கணும். பூண்டு வந்து 5-6 பல்லு பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, வெந்தயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சுட்டு நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லா சட்டி காயட்டும். எந்த எண்ணெய் வேணாலும் பரவாயில்ல, நம்ம ஊற்றிக்கலாம். சட்டி சுட்டுருச்சு. சுட்டா நம்ம கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் சேர்த்து புளிக்குழம்புங்க சமைக்கும் போது சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம அரிஞ்ச வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துருவோம்.
வெந்தயம் வந்து நம்ம ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது. வெந்தயம் கடுகு போடும்போது கொஞ்சம் நேரம் சென்று தான் அதை போடணும். இப்போ போட்டாச்சு. பூண்டை நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இடித்து சேர்த்தா நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புகள்லாம் வந்து சமைக்கும்போது பூண்டு இடித்து சேர்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். அந்த வெந்தயம் வந்து பொன்னிறமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கசப்பு எடுத்துக்கிறோம். கடுகு போட்டுட்டு அப்புறம் வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம் பூண்டு போட்டோம்னா அந்த வதக்கும் போது வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறட்டும். இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை வந்து நல்லா எவ்வளோலாம் கருவேப்பிலை சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லா சேருங்க. கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது தான். கருவேப்பிலை ஒரே ஒரு பச்சை மிளகாயை சும்மா அப்படி உடச்சி போட்டுருவோம், வெடிக்கும். தக்காளியும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். தக்காளியும் பொடியாக தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா குழஞ்சிரும். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். இந்த தக்காளி கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கும். அடுப்பு ஸ்லோவாகவே இருக்கட்டும். ஹை ஸ்பீட் இருந்தாக்கா சட்டுன்னு தீஞ்சிரும், பொருள் வேகாது. கொஞ்சம் மீடியமாகவே அப்படியே இருக்கட்டும் அடுப்பு. இது கொஞ்ச நேரம் நம்மளுக்கு நல்லா குழையட்டும். இப்போ நம்மளுக்கு தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். போதும். இந்த அளவுக்கு வதங்கும் போது நம்ம இதுக்கு கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுருவோம். நான் இன்றைக்கி தனி மிளகாத்தூள் போடல, குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேன். அதுலேயும் நான் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள்லேயும் நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சதை ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி புளிக்குழம்புகளை சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இப்போ நம்ம இதை வதக்கிட்டு புளி கரைசலை ஊற்றிடுவோம். புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவு புளி. இப்போ இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. இது நல்லா கொதிச்சு நம்மளுக்கு சுண்டி வரட்டும். அப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சுனாக்கா நம்ம அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காயை ஊற்றி நம்ம முட்டையை கட் பண்ணி வச்ச ஆம்லெட்டை போட்டு அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இதை அப்படியே சும்மா லைட்டாக அப்படி நீக்கின மாதிரி மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். பார்க்கலாம். நம்மளுக்கு சூப்பராக சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் சேர்க்கும்போது குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் அப்படியே அரைச்சி சேர்த்தாலும் சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா நீங்கள் பாலை கூட புழிஞ்சு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி அப்படியே தான் சேர்த்துருக்கேன். மிக்சி கலந்த தண்ணியையும் நான் அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2 கொதி கொதிக்கட்டும்.
குழம்பு வந்து ரொம்ப திக்காக வச்சிடாதீங்க. ஏன்னா முட்டையை போட்டாக்கா குழம்பு உறிஞ்சிக்கிறோம். அதனால் நான் மிக்சி கலந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டையை போட்டோம்னா தண்ணி உறிஞ்சும், அப்போ குழம்பு வந்து ரொம்ப திக்காயிரும். கொஞ்சம் மீடியமாக இருக்கட்டும் குழம்பு. இந்த மாதிரி இருந்தாக்கா நம்ம முட்டையை போட்டோன்னே கரெக்டாக இருக்கும் குழம்பு. வாசனை கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்குது. புளிக்குழம்புனாவே எப்பவுமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம கறியையும் அரைச்சி இதே குழம்பு செஞ்சு போடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். ஒரு தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க, 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம். போதும், நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு பத்தாது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கிறேங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம முட்டையை சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய ஆம்லெட் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையெல்லாம் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம் குழம்பு கூட. இதுக்கு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முட்டையை 4 பீஸாக வெட்டி நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அம்மா சமைச்சது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் முட்டை குழம்பு பிடிக்கும் வாங்க சாப்பிட்லாம்.